ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க அம்மா எங்க?
நேற்றே நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை நாங்கள் எங்கே போகிறோம் ராக்கியை கூட்டிகிட்டுன்னு. நேற்று வீடியோட கண்டினியூட்டி தான் இது. மீன் வாங்க போனோங்க. எங்கே போனோன்னா செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போனோம் மீன் வாங்குறதுக்கு. ஆக்சுவலாக மீன் வாங்க போகணுன்றது எங்கள் எண்ணம் கிடையாது, ராக்கியை வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்றது தான் எங்களோட எண்ணம். ஏன்னா நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிட்டீங்க ராக்கியை காரில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சரி இன்றைக்கி சண்டேன்றதால அவங்க அப்பா வெளில கூப்பிட்டு போக சொன்னோம். அங்கே போனால் மீன் மார்க்கெட்டு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே 9 மணிக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னு பாருங்கள்.
வந்ததே வேஸ்டா?
வா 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 வா.
வந்ததே வேஸ்ட்டு.
அப்பாடா, என்ன சோகம் வண்டி ஓட்டுறதுல.
எனக்கு வீட்டுக்கு போனா போதும்.
தம்பி சீட் பெல்ட் போட்டுக்கலாமா ரெண்டு பேருக்கா?
ஆமாம், நல்லபடியாக வீடு போய் சேர்ந்துருவோம்.
ஆ அப்படியே தம்பி சீட் பெல்ட் போட்டுக்கலாமாடியே ரெண்டு பேருக்கா?
தம்பி வச்சு சீட் பெல்ட் போட்டோமா?
ஆ
சரி போ, அக்காட்ட போ. அப்பா வண்டி ஓட்டலாம்.
யார் யார் என்ன கேளு, யார் என்னன்னு கேளு.
தங்கம் அக்காட்ட போ,
எங்க வாடா ராக்கிங்க வா.
வீட்டுக்கு போகலாம்.
ம்
தம்பி கூட்டின்னு போகிறது தான் மெயின் டார்கெட்டு.
ஆ பாடி
வண்டி ஓட்டுறது ஒரு ஆள், வீடியோ எடுக்கிறது ஒரு ஆள்னா அவனை பார்த்துக்கிறது ஒரு ஆள் வேணாவா?
போலாமா? அக்காட்ட போ தங்கம், அக்காட்ட போடி.
இருக்கணும். எனக்கு முன்னாடி பிறந்திருக்கும்.
சார் சொன்ன பேச்சு கேட்குறான்.
உனக்கு முன்னாடி பிறந்திருந்தா அப்பா
ஆ ஆ உக்கார் உக்கார். ஆ படுத்தா. ஆ பத்தோடி தங்கம்.
நீ 10 குடி என் தங்கம்.
ஆ பாரு போ.
சரி, எல்லாம் ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, ஒரே ஐடியா.
சரி போலாமா?
உனக்கு இல்லை.
அவனுக்கு காது வலிக்கும், காது மூடிக்கும்.
தம்பிக்கு போலாம் போலாம்.
வாத்தாவது வாங்கிட்டு போமா?
ஆ
வாத்து பார்த்தீங்களா? வாத்து வாத்து
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாத்துக்கறி வாங்க வந்துருக்கோமா, மீன் வாங்க வந்தோம் கிடைக்கல. ஸோ அதனால வாத்து வாங்க
வாத்து வாங்கலாமா வேணாமான்னு தோணுது.
செமையாக போகிறாங்க. அழகாக்குதுல எல்லாம் ஒரே மாதிரி.
ம் எவ்வளோண்ணா வாத்து? 300ஆ?
போ போ, உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ.
வாங்கிட்டீங்களா?
ம் வாங்கியாச்சு.
பொண்ணு வாத்தா பையன் வாத்தா?
ஏதோ ஒரு வாத்து
க்ளீன் பண்ணிட்டீங்களா?
அவங்களே சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாடா, மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி.
அடுக்குள்ள கழுவி.
அப்பாவுக்கு வழி விடு.
முட்டை வாங்குனீங்களா?
முட்டை தான் வாங்கிக்குது இல்லை, வாத்து முட்டைலாம் இல்லை விற்கிறாங்க, வாத்து முட்டை தான் விற்கிறாங்க.
அது என்ன போர்டில் வாத்து முட்டை?
அப்படியா? நாங்கள் பார்க்கலையேங்க. வாத்து முட்டை இருந்துச்சு என்னங்க?
இது யாருங்க எலும்பு போட்டது? உன் பையன்தான்.
ஆமாம் ஆமாம், அவன் காரில் வச்சு தள்ளிட்டான்னு சொன்னான்ல, ஸ்பேஸ் வந்து வந்துச்சுன்னு சொன்னானே இது. சரி கிளம்பலாமா?
அடுத்து
எங்கேயாவது ஒரு கரும்பு ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போகலாம், அவ்வளோதான்.
ஃப்ரிட்ஜிலே இருக்கு கரும்பு ஜூஸ்.
ஏன் குடிக்கவே இல்லையா?
நான் டப்பர் வேர்ல ஊற்றி வச்சிருக்கேன்.
எனக்கு இப்போ நாக்கு வாட்டுதுடா பையா.
டப்பர் வேர்ல ஊற்றி வச்சிருக்கேன். டப்பர் சவுண்ட் ஏன் தான் கம்மி பண்றீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேது.
உன் சவுண்டே போதுமா? உன் சவுண்டே.
உள்ள வழியில் தோடி
பட்டே பாட்டு பாடாத தங்கம் இளையராஜா காசு கேப்பாரு.
வீடு பழகி
இந்த பாரு, அந்த அதான் ஏரியில இருந்து வர தண்ணி, உபரி நீர்.
கம்மாய். ஓ ஓட ஓட.
ராக்கிடு பழகி
ஓரம் இல்லாத டேம்ல இருந்து வர தண்ணி.
அதான்பா தண்ணியில செம்மையா ஆடுறானுப்பா அடிக்கிற வெயிலுக்கு பசங்க.
ம்.
சே,
போய் குடிங்க. யாரு
தண்ணி பார்த்தா ஆசையாக தான் இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு.
கரும்பு ஜூஸ் கடை இருக்கா பாருங்க.
எங்க இருக்குன்னு தெரியலையே.
அண்ணா ஒரு 4 ஜூஸ் குண்ண, 4 எல்லாம் கொஞ்சம் ஐஸ் போட்டு குண்ண.
நான் 3 போதும்
நான் ஒண்ணுத்துல மட்டும் கொஞ்சம் ஐஸ் போடணும்.
போட்டு தான் வச்சுக்கிறாராம், அவ்வளோதான். தம்பி உனக்கு வேணுமா சாமி? உனக்கு வேணுமா கரும்பு ஜூஸு? லபக்கு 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 இனிப்பா கத்துக்க அவரு. இன்னொன்று வேணுமா?
எனக்கு நான் உனக்கு நன்றிண்ணா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். நாக்கு வரட்டுது, ஆனா நல்லா இருக்குப்பா. யாருக்கு சுகர் இருக்குதோ அவங்க தான் 2 கப் ஊத்துறாங்க.
எவ்வளோ கேள அண்ணாங்கிட்ட?
எவ்வளோண்ணா? 80 ரூபாயா? இன்னும் வாங்கி குடிச்சிட்டுமா? ரவுண்ட் ஆயிட்டோம்.
ஆ
இன்னொன்று கொடுத்துட்றேன்.
அண்ணா நானா தேங்க்ஸ்ண்ணா. அம்மா
போலாமா? கிளம்பலாம். அப்பா அடிக்கிற வெயிலுக்கு என்னதான் ஏசி காரில் உட்காந்து வந்தாலும் நாக்கு வரட்டுதுப்பா. தோசை சாப்பிட்டதுக்கு தரேன்.
லூஸ் பையலே
அமைதியா உட்காரி, வண்டி மூவ் ஆகுது பர்றி கத்திரி.
சுருண்டு தான் படுக்கிறான்.
அவனுக்கு அதான் கம்ஃபர்டபுள். வீட்டில் தான் நல்லா பெப்பர் பேன் படுப்பான். உன் புள்ள என்ன பண்றான் பாருங்க.
பிள்ளாண்டே அங்க வாடிங்க தங்க பிள்ளையே
தங்கா எங்க போய் வர? நம்ம வீட்டுக்கு போய் எங்க
பொங்காயே வாடத்தாங்க.
எங்கேயோ.
என் தங்கத்தை எடுனாக்கா சரவணா சோறு போத்தீசுன்னு அவங்கள வந்து என் பிள்ளைக்கு சோறு போட போறாங்க.
ம் ம்
அங்க இருந்து அவன் தெரியறானா முதல்ல?
எங்க தரான்
தேடுறான் தேடுறான் தேடுறானே தங்கப்பிள்ள.
அப்பங்க வா. அது யாரு பாரு, அது யாரு பாரு தங்க வா சீக்கிரம்.
எங்கேயோ என்ன கூட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. எதுக்கு போனாங்க, எதுக்கு திரும்பி கூட்டுன்னு வராங்கன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
சா ஓர ஓரம்
காத்தார டிஃபன் ஓட்ட கூட்டின்னு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்பே
ஆனா எங்கேயோ போனோம். தனியா நம்மளை விட்டாம ஏமா தனியா நம்மளை விட்டு போகாம கூடவே கூட்டு போறாங்களே, அது வரைக்கும் கோடு புண்ணியம் உங்களுக்கு.
என்னை விட்டுட்டு போல ஃப்ரெண்ட்ஸ். எங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை கூடயே கூட்டு போய் கூடயே கூட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ராக்கி வெளில கூட்டு போங்கன்னு சொன்னதுனால என்ன கூட்டு போனாங்க. இல்லைன்னா என்னை விட்டு தான் போயிருப்பாங்க. ஆனாலும் நாங்க போயிருக்க மாட்டோம். ஏம்மா
அவனை விட்டு போற அளவுக்கு எதுவும் வேலை இல்லை.
கமன். வேலை இல்லை, அவன் விட்டு போற வேலை ஏதாவது எமர்ஜென்சினா வேற வழி இல்லாம விட்டு போவோம்.
அது கல்யாணம் காட்சி அப்படின்னா விட்டு போவோம். நம்மளே வெட்டியா தான் சுத்துறோம். அதுலயே அவனை விட்டுட்டு சுத்தணும், கூட கூட்டினே சுத்துவோம்.
அதான் எதுனா மண்டபம் தேட்ரு அந்த மாதிரி போனாதான் விட்டுட்டு போற சூழ்நிலை வரும். மணி மணி
எவ்வளவு தாரு?
எப்படியும் 15 16 இருக்கும்.
அவ்வளோ ரூபா தானா? என்கிட்டே இருக்கு 20 ரூபா.
இருபது ரூபா.
எக்ஸ்ட்ரா 4 ரூபா வச்சிருக்கான் நீ சொல்ற அமௌண்ட்டை விட.
இப்போ போற வழியில அப்படியே புக் ரெடி கேஷ் கொடுத்துட்டு போயிடலாமா? ஆமா,
அவ்வளவுதான், நான் ஜிபே பண்ற மாதிரி.
அவ்வளவுதான்.
நீங்க சொல்ற அமௌண்ட்டோட நான் 4 ரூபா கூடயே வச்சுக்கிறேன்ப்பா. ஏன்ப்பா கவலைப்படுற? ஏன் வச்சுமா?
அதான் 20 ரூபா தான் ஒரு மேட்ரா?
16 ரூபாலாம் ஒரு மேட்ரா? நான் 20 ரூபாயே வச்சிருக்கிறேன்.
இந்தாம்மா, அதுல அப்பா ஷேர் ஒரு 10 ரூபா இருக்கட்டும்.
10 ரூபா லாபம்,
10 ரூபா வந்து வண்டி ரெடி பண்றதுக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் புதுசா டிசைன்
10 ரூபா லாபம்.
செட்டு கிட்டலாம் மாத்துறது.
செட்டு கட்டலாம் மாத்துறதுக்கு.
இந்த வந்துட்டாரு, இந்த வந்துட்டாரு, இந்த வந்துட்டாரு, இந்த
நான்
எங்க சார்
வந்துட்டாரு, இந்த வந்துட்டாரு, இந்த
வந்துட்டேன்.
கார் பத்தி எல்லாம் பேசுறீங்க?
வந்துட்டாரு, இந்த வந்துட்டாரு, இந்த வந்துட்டாரு, வந்துட்டாரு.
வந்து ஏறி நின்ட்டான். இந்த முயற
அப்பனே அப்பனே, எங்க வந்திருக்கோம்?
தம்பி எதுக்கு வந்து நிக்கிற நீ?
போர் அடிக்குது மம்மி, உடம்பெல்லாம் வலிக்குது, உக்காந்து படுத்து படுத்து.
நாங்க ஈச்சங்காடு சிக்னல்ல இருக்கோம்.
கால் தொட வலிக்குதுடா அப்பு.
எனக்கு வலிக்கல மம்மி,
தண்ணி ஃபுல்லா குடிச்சிட்டீங்களா? மூடி எங்கிட்ட இருக்கு? காலியா அதான் இருக்கா? அப்போ அப்ப அங்கதானே படுத்திருந்த, இப்ப எதுக்கு மம்மி கிட்ட வந்தீங்க?
ஏசி கம்மியா வருது மம்மி. எங்க
ஏசி வரைக்கல பின்னாடி உனக்கு? அவ்வளோ வெயில் அடிக்குது அப்புக்கு. அங்க பாரு, அக்காவை பாரு. அக்கா பாரு,
எதுக்குடா எதுக்குடா என்ன பாக்குற? ராக்கி இங்க பாரேன்.
மம்மி தான் பாக்க சொன்னாங்க.
ஏய் திருப்பி சொல்லுங்க.
அக்கா பாரு, அக்கா பாரு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
பாக்க மாட்டான்.
அப்பா
ராக்கி
ஹே ஹே
அப்பா அப்பா பாரு.
ராக்கிமா,
இங்க பாருடா, எங்க அக்கா.
காருக்குள்ள போய் என்ன டடி வரப்போகுது?
எனக்கு எப்ப மூடு வருதோ அப்பதான் திரும்பி பாப்பேன்.
அப்படி இல்லை, காருக்குள்ளலாம் ஒன்றும் வராது. அதனால
மம்மி என்ன மம்மி உன் மேல கம்ஃபர்டபுளாவே உட்கார முடியல.
கம்ஃபர்டபுளா எல்லாமே இவெல்லாம் இன்னும் வராங்க. ஏத்தாங்க அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துட்டோம். நாக்க தொங்க போட்டு நிக்குதுமா பிள்ளைங்க, தண்ணி தாவத்துக்கு வச்சிச்சோ பாரா.
ஐஸ்கிரீம் எதனா இருந்தா கொஞ்சம் எடுத்து கொடுங்களா உங்களுக்கு தான்.
ஐஸ்கிரீம் இல்லப்பா வீட்டுல.
பிரௌனி
இந்த
தாரான்னு ஏன்பா சொல்றீங்க?
சாரா இல்ல, பிரௌனி.
பிரௌனி பிரௌனி, இந்த ஆரஞ்சு தாமா. நான் வெளில போயிட்டாரு
இறங்குறாக்கி.
கார்லேவா?
அப்பா வாங்க.
கார்லேவா?
கார்ல தான் ஐயா.
தண்ணி குடிச்சானா நான் தண்ணி சாவி மணியா அப்பாட்ட?